ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட பெரம்பூர் பகுதியில் தான் வசித்ததாகவும் உணவு டெலிவரி செய்யும் ஸ்விக்கி உடையில் வந்த கொலைகாரர்கள் என்ன செய்துள்ளார்கள் என்பது குறித்தும் கூறும் அனிதா சம்பத் அவர்கள் பல்வேறு கேள்விகளையும் குறிப்பாக அதிரடியான ஒரு கோரிக்கையையும் முன்வைத்துள்ளார் இந்த காணொலி தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது யாராவது அந்த மாதிரி ஏதோ பண்ணும்போது நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க நான் காட்ட மாட்டேன் நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே வந்து பெரம்பூரில் தான் இருக்கேன் இப்போயும் வந்து அம்மா அம்மாவைலாம் நார்த் மெட்ராஸ் தான் உள்ளே வரும்போதே அவ்வளோ வைபாக இருக்கும் நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பட் இன்றைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்காக அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது நம்ம ஊரை பார்க்கறதுக்கு ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்னைக்கு காலையில் உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது அவ்வளோ பெரிய ஒரு தலைவர் ஒரு தேசிய கட்சியோட தலைவர் அசால்ட்டாக ஒரு ஆறு பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க இந்த தைரியம் எங்க வந்தது அது ஒரு கட்சியில இருக்காரு கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க அவங்களுக்கும் இந்த நிலமைனா ஒரு சாதாரண வீட்டில் இருக்கவங்க ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க குழந்தைங்களை வச்சிட்டு இருக்கவங்க வெறும் வயசானவங்க மட்டும் இருக்கு வீடு இப்போ அவங்கலாம் எப்படி வந்து வாழ்வாங்க இவங்களுக்கும் இந்த நிலைமைனா நாங்களாம் எப்படி நிம்மதியா வீட்டில் வந்து வாழ்றது நார்மல் பீப்புள் தான் இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான் ஓகே இவங்க வெளியால் கிடையாது இவங்க இதுலதான் ஒர்க் பண்றாங்கன்றதுதான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க அந்த யூனிஃபார்ம் போட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் பிடிச்சிட்டு ஒருத்தர் விட்டுறாங்கன்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது எந்த ஒரு பொருளுமே வீக்கில் சும்மா ஒரு எலெக்ஷன் டைம்ல நான் வீட் வருஷம் முடிச்சிட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சிருந்துச்சோம் நைட் லேட்டா தான் முடிஞ்சது ஆட்டோல வந்துட்டு இருக்கேன் பக்கம் தேடுறாங்க அப்படி தேடுறாங்க பேக்றாங்க காசு இருக்கான்னு சாரி சாரிபா இது வந்து செக்அப் எலக்ஷன் அப்படின்றாங்க அதுக்கு அவ்ளோ செக்அப் பண்ணுறீங்க நல்ல விஷயம் தான் ஆனா அதுக்கு அவ்வளவு செக்அப் பண்றீங்க லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்ளோ செக்அப் பண்றீங்க ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்ளோ செக்கப் பண்றீங்க அவங்க ஒரு மூணு போலீஸ் நிக்கிறீங்க அவர்கிட்ட போய் பேசுங்க அவர்கிட்ட போய் பேசுங்க இன்னொருத்தனுக்கிடுறீங்க கொலை பண்ண மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணும் தான் ஆனா அதுல அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கு நீங்க இவ்வளவு அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க அது எப்படி நீங்க பார்க்காம இருக்கீங்க அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க திட்டுறீங்க பெரிய பெரிய விஷயத்துல விட்டுறீங்களே பேசாம வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி அது ஒரு குண்டு சொல்லி கொடுத்துருங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரஸ் எல்லாம் கூட கொடுத்துருங்க பொண்ணுங்க வீட்டுல தான் ரோட்ல நைட்டு தனியா போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க டவுட்ஃபுல்லா இருக்க டைம்லயாச்சும் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம் ரொம்ப பயமா இருக்கு ஆக்சுவலி இந்த காசை வாங்கிட்டு கூலிப்படியாக வேலை செஞ்சு மற்றவங்களை கொலை பண்ணி அதில் ஒரு காசு சம்பாரிச்சு ஒரு லட்சமாக இருக்கட்டும் பத்து லட்சமாக இருக்கட்டும் எவ்வளோ வேணா இருக்கட்டும்னு அதில் சமைச்சு சாப்பிடும்போது எப்படி உங்கள் தொண்டு குழியில் சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரில நீங்கள் நைட் எப்படி நம்மதியே தூங்குவீங்கன்னு எனக்கு தெரில உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க உங்க ஒய்ஃபு உங்கள் குழந்தைலாம் எப்போ அப்பா அப்பாக்கு அடுத்த என்ன ஆகும் அவரை யார் அரெஸ்ட் பண்ணுவா அவர் யார் கொலை பண்ணுவான்னு பயந்துட்டு தானே வாழ்வாங்க அப்படி என்ன இந்த வேலையில் வந்து உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா சப்போஸ் இதை வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ கால் பண்ணும்போது நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் யார்கிட்டயும் அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன் நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் மீடியாவில் அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மாதம் ஃபுல்லாக நீங்கள் உழைக்க ரெடினா உங்களுக்கு வந்து ஈஸியாக டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தௌசண்ட் ஈஸியாக உங்களால் வாங்க முடியும் அதுல வயிற்று குழந்தை நல்லா வச்சுக்கலாம் அதுல உழைச்சி சாப்பிடலாம் சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல நிம்மதிய தூக்கம் வரும் படுத்தா சோசியல் ட்ரெண்ட் செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்